இந்த உலகத்தை நீர் படைத்தீர், எல்லா உரிமையும் எனக்களித்தீர். உம் நாமமே தழைத்தோங்க நான் வாழுவேன் உமக்காக.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
என் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி வாரத்தின் செய்திக்கு உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கின்றோம். வாருங்கள் தேவ பிள்ளைகளை, இன்றும் தேவன் உங்கள் வாழ்க்கையிலே அதிகமாய் தம்முடைய வல்லமையின் கிரியை நடப்பித்து தம்முடைய வார்த்தையின் ஆழங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து நீங்கள் ஜெயம் பெற்றவர்களாய் மாற கர்த்தர் இன்றைக்கு உங்களை நடத்துவாரா.
இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானா, எனக்கென்ன ஆனந்தம். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானா, எனக்கென்ன ஆனந்தம். எந்தன் வாலிப காலமெல்லாம் எந்தன் வாழ்க்கையின் துணையானா, உம் நாமமே தழைத்தோங்க நான் பாடுவேன் உமக்காக. எந்தன் இதயமே உம்மை பாடும், எந்தன் நினைவுகள் உமதாகும். எந்தன் இதயமே உம்மை பாடும், எந்தன் நினைவுகள் உமதாகும். இயேசு எந்தன் வாழ்வின் பலனானா, எனக்கென்ன ஆனந்தம்.
எனக்கு அன்பான கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதத்துக்காய் தேவன் நமக்காக வைத்த வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஓராவது வசனம், அதன் இரண்டாவது பகுதி. குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்.
அருமையான தேவ பிள்ளைகளே, வெற்றியை சந்திக்க நீங்கள் ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? வெற்றியின் பிள்ளைகளாய் கடந்து செல்லும்படி உங்கள் வாழ்க்கையிலே உங்களை அர்ப்பணிக்க உங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களா? தேவனிடத்திலே உங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிற பொழுது உங்களை சகலத்தையும் அறிந்த ஒரு தேவன், உங்கள் வாழ்வின் எல்லா நிலைகளையும் முழுவதுமாய் தெரிந்து வைத்திருக்கிற ஒரு ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை ஆச்சரியமாய் நடத்த தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்தின் முதல் பகுதி சொல்லுகிறது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். எவைகளெல்லாம் தேவனால் எங்களுக்கு உண்டு பண்ணப்படுகிறதோ, எவைகளெல்லாம் தேவனால் எங்களுக்கு தரப்படுகிறதோ தேவ பிள்ளைகளே, அவைகள் உலகத்தை ஜெயிக்கிறவைகளாய் அங்கே மாறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாட்களிலே நாம் உலகத்தின் நிலையை நாம் நினைத்து பார்த்தால் தேவ பிள்ளைகளே, அங்கே பயங்கரமும் நெருக்கடிகளும் நாம் நம்ப முடியாதவைகளும் நம்முடைய பலனுக்கு சக்திக்கு அது அப்பால் பட்டதாகவும் அநேக காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தால் வசனம் சொல்கிறது, நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம் என்று அங்கே வாசிக்கலாம். அந்த பிள்ளைகளே, நீங்கள் நம்புகிறீர்களா? நீங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனால் உண்டாக்கப்பட்ட தேவ பிள்ளைகள். இன்றைக்கு தேவனால் உண்டாக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம், நான் உங்களுக்கு ஜெயத்தை தருவேன். உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற குதிரைகள், யுத்த நாளுக்கு ஆயத்தப்படுத்தப்பட்ட காரியங்கள், உங்கள் பிரயாசங்கள், உங்களுடைய எல்லா விதமான முயற்சிகள் தோற்று போன ஒரு நிலைமையில் கர்த்தராகிய தேவனை நம்புகிறவர்களுக்கு தேவன் அங்கே ஜெயத்தை, வெற்றியை தருகிற தேவன் என்பதை நீங்கள் நம்புங்கள். நீங்கள் தேவனால் உண்டானவர்கள் என்பதை விசுவாசியுங்கள். தேவன் உங்களை உருவாக்கினார் என்பதை நம்புங்கள். தேவன் உங்களுடைய தாயின் கர்ப்பத்திலிருந்து உங்களை தெரிந்து கொண்டார் என்று நம்புங்கள் தேவ பிள்ளைகள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் உலகம் நம்மை பகைக்கிறதாய் அது காணப்படுகிறது. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, உலகம் உங்களை பகைக்கின்ற பொழுது என்றால், உலகம் நம்மை பகைக்கின்ற பொழுது தேவ பிள்ளைகளே, அது தேவனுடைய நாமத்தை நாம் விசுவாசிக்கிறதனால் உலகம் எங்களை பகைக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உலகம் உங்களை வெறுக்க ஆரம்பிக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, உலகம் உங்களை உபத்திரவப்படுத்தும். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தெளிவாய் சொல்லி இருக்கிறார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. என் ஆண்டவர் தெளிவாய் சொன்னார், நீங்கள் உபத்திரவத்தை அங்கே முழுவதுமாய் காணக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் உங்களுக்கு கொடுக்கப்பட போகிறது. ஆனால் தேவ பிள்ளைகளே, நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்று நாம் அறிந்து கொள்வோமாக அல்லது நம்புவோமாக இருந்தால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லுகிறார், ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்.
இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? தேவனால் பிறப்பதெல்லாம் தேவ பிள்ளைகளே அங்கே நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று வேதம் சொன்னது போல தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு, தேவனால் உண்டானவர்களுக்கு கிறிஸ்துவானவர் எப்படி உலகத்தை அவர் ஜெயித்தாரோ அதை விட தேவ பிள்ளைகளே ஒரு மேலான கிருபையை உங்களுக்கு கொடுத்து நீங்களும் அதை ஜெயிக்க கர்த்தர் அன்றைக்கு உதவி செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அழகாய் ஒரு காரியத்தை சொன்னதை கடந்த வாரத்திலே, கடந்த வாரத்துக்கு முந்தின வாரத்திலே நீங்கள் தியானிக்க நீங்கள் கவனித்திருப்பீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. பாருங்க, செடி, அந்த திராட்சை செடியிலே அந்த கொடி எப்படி நம்பிக்கையோடு அது இருந்து அந்த கொடி கொடியானது திராட்சை செடியிலே அது படர்ந்து கொள்ளுகிறதை போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பற்றி கொள்ளுகிற பொழுது தேவ பிள்ளைகளே நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை தரும்படி அங்கே தேவன் அங்கே நமக்கு ஆயத்தமாயிருக்கிறார். அப்படி என்றால் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரத்திலே பதினைந்தாவது பதினேழாவது வசனங்களிலே சொல்லப்பட்டபடி உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் நாம் அன்பு கூறாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அதாவது மாறாத கர்த்தரிடத்திலே, மாறாத கிறிஸ்துவிடத்திலே, நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று ஆண்டவர் சொல்லுகிற பொழுது அந்த மாறாத தேவனிடத்திலே நாம் முழுவதுமாய் நம்முடைய நம்பிக்கையை நாம் வைப்போமாக இருந்தால், அருமையான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவினுடைய வெற்றியின் செயலை, ஜெயம் கொடுக்கிற தேவனுடைய அந்த மகிமையின் காரியத்தை நீங்கள் அங்கே பார்க்க முடியும். அப்படி என்றால் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரி, ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், நான் உலகத்தை ஜெயிக்க முடியுமா? நான் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றியான ஜெயத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமா என்று நீங்கள் ஒருவேளை கேட்கலாம். அதற்கு ஒரு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். எபேசியருக்கு எழுதப்பட்ட நிருபம் நான்காவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தால் தேவ பிள்ளைகளே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து என்று நீங்கள் பார்க்கலாம். அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து. பாருங்க, நாங்க அழைக்கப்பட்டிருக்கிறோம், அதாவது தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் என்று நம்புகிற அதே தேவ பிள்ளைகள் நாம் தேவனாலே அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீங்கள் நம்ப வேண்டும். அப்படி நீங்கள் நம்புவீர்களாக இருந்தால் தேவ பிள்ளைகளே, அந்த அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாக கர்த்தர் அங்கே நம்மை நடக்கும்படி தேவன் அழைக்கிறார். அவருடைய அழைப்புக்கு தேவன் அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அங்கே வேதத்திலே தேவ பிள்ளைகளே, அங்கே பலரை அங்கே கர்த்தர் தனிப்பட்ட முறையிலே கர்த்தர் அழைத்தார். ஆபிரகாமை குறித்து நாம் படிக்கிற பொழுது ஏசாயாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து.
அவனை ஆசீர்வதித்து பெருக பண்ணினார். ஒருவனாயிருக்கிற பொழுது, வயது முதிர்ந்தவனாய் அவன் இருந்த பொழுது, இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, இப்படிப்பட்ட வெறுமையில், நம்பிக்கையற்ற சூழ்நிலையில், செயல்பட முடியாத சூழ்நிலையில், எதுவுமே நமக்கு கிடைக்காது என்ற ஒரு சூழ்நிலையிலே தேவன் அவனை தெரிந்து கொண்டார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் அதை செய்வார். கர்த்தர் உங்களை அழைத்து பாருங்க, அவன் நம்பினான். தன்னுடைய தேசத்தை, தன்னுடைய தகப்பனை, தன் தாயை, தன் வீட்டை, தன்னுடைய எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கர்த்தரை நம்பி அவன் பிரயாணம் பண்ணின பொழுது கர்த்தர் அவனை பெருக பண்ணினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படி என்றால் இந்த ஆபிரகாமுக்கு யார் ஜெயத்தை கொடுத்தார்கள் என்றால், அவனை முழுவதுமாய் அழைத்த தேவனை அங்கே அவன் நம்பின பொழுது அந்த அழைத்த தேவன் அவனுக்கு ஜெயம் கொடுத்தார் என்று அங்கே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த சீஷர்களை குறித்து நீங்கள் படித்து பார்த்தால் புதிய ஏற்பாட்டிலே அவர்களெல்லாம் தங்களுடைய தொழிலை செய்கிறவர்களாயிருந்தால் பல இடங்களிலே சீஷர்கள் அவர்கள் தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற பொழுது அவர்களை கண்டு அவர்களை அழைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு அவர்களெல்லாம் எப்படி மாறினார்கள்? தேவனை, தேவனுடைய வல்லமையை பறைசாற்றுகளாய் மட்டுமல்ல, தேவனாலே ஜெயம் பெறுகிறவர்களாய் அவர்கள் மாறுகிறதை அங்கே பார்க்கிறோம். பேதுருவை குறித்து படிக்கிற பொழுது இந்த பேதுரு ஒரு முறை அந்த சப்பானியை பார்த்து சொல்லுகிறார், என்னிடத்திலே பொன்னும் இல்லை வெள்ளியும் இல்லை, ஆனால் ஒன்று இருக்கிறது. என்ன இருக்கிறது என்று கேட்டால் அந்த இயேசு என்கிற நாமம் இருக்கிறது என்று சொல்லுகிறான். பாருங்க பாருங்க, அந்த அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நாம் இருக்கிற பொழுது தேவன் என்னை அழைத்தார். எதற்காக அழைத்தார்? நான் நான் விடுதலை பெற வேண்டும் என்று கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். நீங்கள் விடுதலை பெற வேண்டும் என்று கர்த்தர் அழைத்திருக்கிறார். இரண்டாவது, உங்கள் மூலமாய் கர்த்தர் விடுதலையை கொடுக்கும்படி தேவன் வரும். பேதுரு சொல்லுகிறார், அந்த சப்பானியை அவனை உற்று பார்க்கிறான். உற்று பார் என்று சொன்ன பொழுது உற்று பார்க்க ஏதாகிலும் கிடைக்கும் என்று அவன் நினைத்தான். அவன் சொன்னான், என்னிடத்துல நீ இப்பொழுது எதிர்பார்க்கிற அந்த டெம்பரரியான தற்காலிகமான காரியத்தை தர நான் ஆயத்தம் இல்லை, அது என்னிடத்துல இல்லை, ஆனால் நிரந்தரமான ஒன்றை உனக்கு தர. அவன் சொல்கிறான் பாரு, அவன் கையை பிடிச்சு தூக்கி விடுகிற பொழுது அந்த சப்பானி அவன் தேவாலயத்துக்கு அவன் நடந்து குதித்து ஓடக்கூடிய ஒரு கிருபையின் ஜெயம் அவன் வாழ்க்கையிலே அங்கே கொடுக்கப்படுகிறது. பாருங்க, அந்த அப்படிப்பட்ட தனிப்பட தனிப்பட்ட விதத்திலே அழைக்கப்பட்ட ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் வல்லமையான காரியங்களை செய்வதற்கு தேவன் அவர்களை அங்கே நடத்தினார் என்று சொல்லி அங்கே பாரு. அப்ப தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். அப்ப அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் கர்த்தர் உங்களை அங்கே நடக்கும்படி தேவன் இன்றைக்கு அழைக்கிறார். இன்றைக்கு அவராலே அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் அவரை நம்பினவர்களாய், அவரை விசுவாசித்த அவருக்குரியவர்களாய், பரிசுத்த ஜனமாய், பரிசுத்த ஜாதியாய் தேவ பிள்ளைகளே கர்த்தருடையவர்களாய் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கொண்டு செல்கிற பொழுது தேவன் மகிமையின் காரியத்தை செய்ய அங்கே கர்த்தர் இன்றைக்கு ஆயத்தமாயிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் அதை இழந்து விடாதபடிக்கு ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.
ஏன்னா அழைக்கப்பட்டவர்களுக்கு என்று தேவன் ஒரு ஆயத்தத்தை தேவன் செய்கிறார். அழைக்கப்பட்டவர்களுக்கென்று தேவன் ஒரு விசேஷ கிருபையை கர்த்தர் அங்கே வைத்திருக்கிறார். கர்த்தர் ஏற்பாடுகளை தேவன் செய்கிறார். உங்களுக்கென்று பாதைகளை கர்த்தர் ஆயத்தப்பட, உங்களுக்கென்று இடங்களை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார் தேவ பிள்ளைகளே. ஆகவே இன்றைக்கு அவருடையவர்களாய், அவருக்கு ஏற்றவர்களாய், அவருடைய மகிமையை பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கும்படி கர்த்தர் இந்த நாளிலே உங்களை அழைக்கிறார். தேவனுடைய மகிமை இந்த நாளிலே முழுவதுமாய் உங்கள் வாழ்விலே அங்கே கிரியை செய்ய கர்த்தர் உங்களை நடத்துவாராக. நாம் தாவீதை குறித்து நாம் படிக்கிற பொழுது இந்த தாவீது பாருங்க, அவன் எப்படி தேவனாலே அழைக்கப்பட்டான், தெரிந்து கொள்ளப்பட்டான், தேவனாலே உருவாக்கப்பட்டான், தேவனாலே பிரித்தெடுக்கப்பட்டான் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அவன் சாமுவேல் அந்த இடத்துல ஒரு வீட்டுக்கு வந்து கர்த்தராலே அபிஷேகம் பண்ணப்படும்படி அங்கே வந்து நிற்கிறார். அபிஷேகம் பண்ணுகிற வேலைக்காக வந்து நிற்கிறார். அங்கே தாவீதினுடைய தகப்பனார் என்ன சொல்றாருன்னா, அபிஷேகம் பண்றதுக்கு, ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதுக்கு அல்லது கர்த்தருடைய அபிஷேகம் பெற்றுக் கொள்வதற்கு இங்கே தகுதியானவர்கள் என்று அவன் நினைத்த ஆட்களை அவன் காண்பிக்கிறான். தன்னுடைய பிள்ளைகளிலே அவன் அங்கே தகுதி என்று நினைத்தவர்களை அவன் காண்பிக்கிறான். ஆனால் கர்த்தரால் அழைக்கப்படும்படி, கர்த்தரால் அபிஷேகிக்கப்படும்படி, கர்த்தராலே பயன்படுத்தப்படும்படி, கர்த்தராலே மேன்மையாக வாழும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட தாவீதை குறித்து அவன் தகப்பன் கூட நினைக்கவில்லை. அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், இல்ல இவன் இவங்கெல்லாம் கிடையாது, இவர்களெல்லாம் எனது நாமத்தை உயர்த்தக்கூடிய விதமாக நான் இவர்களை நான் தெரிந்து கொள்ளவில்லை, இன்னும் ஒன்று இருக்கிறது. அப்பொழுது சாமுவேல் கேட்கிறார், வேறு யார் பிள்ளைகள் இருக்கிறார்கள் சொன்ன பொழுது மிகவும் அசட்டையாய் மிகவும் உதாசீனத்தோடு வயலிலே ஒருவன் இருக்கிறான் என்று சொன்ன பொழுது அவனை அழை வேதம் சொல்லுகிறது, சாமுவேல் அங்கே அவனை அழைத்து கொண்டு வரும் வரைக்கும், தாவீது வரும் வரைக்கும் காத்திருந்தான் என்று அங்கே வாசிக்கிறோம். காத்திருந்தான். பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு விசேஷ அழைப்பு எனக்கும் உங்களுக்கும் கிடைத்திருக்கு. தேவன் எப்படி தெரிந்து கொள்ளுகிறார் பாருங்க. இதே தாவீதை தான் தேவ பிள்ளைகளே மேன்மையின் தாவீதாய் பார்க்கிறோம், விடுதலை செய் கொடுக்கிற தாவீதாய் பார்க்கிறோம். அவனுடைய வாழ்க்கையில எல்லாம் ஜெயமாய் மாறினது பாருங்க, எல்லாம் ஜெய ஜெயமாய் மாறினது. அவனுடைய வாழ்க்கையிலே தேவன் ஜெயம் கொடுக்கிற தேவனாய் இருந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஒருவேளை இதை சொல்லுகிற பொழுது பாஸ்டர் இது நன்றாய் இருக்கிறது, நீங்க பிரசங்கம் பண்ணுகிறது நன்றாய் இருக்கிறது, என் வாழ்க்கையில இதெல்லாம் அப்படி அப்ளை பண்ண முடியாது, மிகவும் கடினம், மிகவும் வேதனை, நான் செல்கிற பாதைகள் எல்லாம் மிகவும் அது உங்களுக்கு புரியாது என்று ஒருவேளை நீங்கள் சொல்லக்கூடும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னுடைய நிலையை தேவன் அறிந்திருக்க. ஆனா இன்றைக்கு கேட்டு பாருங்க, நீங்க அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் இருக்கிறீர்களா?
தேவன் அழைத்த அழைப்புக்கு அவரிடத்திலே முழு விசுவாசம், முழு நம்பிக்கை கொண்ட நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே முழுவதுமாய் அவரை முன்வைத்து உங்கள் வாழ்க்கையை செய்திருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையின் தீர்மானங்கள் இயேசுவை முன்வைத்ததாய் அது காணப்படுகிறதா? ஏன்னா பாருங்க, சவுல் ஒரு முறை தாவீதுக்கு இந்த கோலியாத்துக்கு முன்னாடி போறதுக்கு அவன் தன்னுடைய எல்லா விதமான வஸ்திரங்களையும் அங்கே அந்த இருக்கிற அந்த ஆயுதங்களையும் கவசங்கள் எல்லாவற்றையும் கொடுக்கிறான். இதெல்லாம் போட்டுக்கொண்டு நீ போகலாம் என்று சொன்ன பொழுது தாவீதும் போட்டு பார்த்தான், உண்மை. ஆனா தாவீதுக்கு ஒன்று மட்டும் புரிந்தது, என்னை நடத்துகிற ஒரு தேவன் என்னை எப்படி நடத்தினார் என்பதை அவன் அறிந்திருந்தான். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படலாம். உங்களுடைய காரியங்கள், உங்கள் முயற்சிகள் கர்த்தரை விட்டு விலகி நீங்கள் காரியங்களை தேவ பிள்ளைகளை நீங்கள் செயல்படுத்தி இருக்கலாம். ஒன்றை நம்புங்கள், ஜெயம் கர்த்தர் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். இன்றைக்கு அது ஒருவேளை நான் எனக்கு ஒன்றுமே சக்சஸ் இல்லை, எனக்கு ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை, எல்லாம் எனக்கு எதிராக, எல்லாம் எனக்கு நெகட்டிவா, எல்லாம் எனக்கு பாதகமாய் வந்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் சொல்லுவீர்களாக இருந்தால் இந்த நாளிலே தேவ பிள்ளைகளை ஆராய்ந்து பாருங்கள். ஐயா ஆண்டவரே, நான் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவானாக இருக்கிறேனா? கர்த்தர் என்னை வறுமையிலே அழைத்தார். பாருங்க, அந்த நாட்களில நீங்கள் ஒன்றுமில்லாமல் இருந்த பொழுது நான் என் வாழ்க்கையை நான் நினைத்து பார்ப்பேன். கர்த்தர் முன்பதாக, கர்த்தருக்காக பயன்படுத்துவதற்கு முன்பதாக எத்தனையோ விதமான நெருக்கடிகள், எத்தனையோ விதமான பெற்றுக்கொள்ள முடியாத காரியங்கள். ஆனால் தேவன் அண்டையிலே வந்த பொழுது தேவன் சிறப்பாய் உயர்த்த ஆரம்பித்தார். தேவன் வேண்டியவைகளை நாம் நினைத்ததற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் தேவன் கொடுக்க ஆரம்பித்தார். அப்படின்னு அதை நினைத்து பார்க்கணும். ஆண்டவரே, நான் தனிமையாய் வெறுமையாய் இருந்த பொழுது நிறைத்தீரே, இப்பொழுது ஆண்டவரே அதை விட இன்னும் செய்ய ஆயத்தமாய் இருக்கிறேன். அப்படி என்றால் என்னுடைய அழைக்கப்பட்ட அழைப்புக்கு நீங்கள் பாத்திரவான்களாய் நடக்கிற பொழுது தேவன் இன்னும் அதிகமாய் செய்ய தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகவே இதை சகோதரனே சகோதரியே, ஜெயம் கர்த்தரால் வரும் என்று ஒரு மூலையில் உட்கார்ந்து அந்த அற்புதத்துக்காய் நாம் காத்திருக்க முடியாது. நாம் கடந்த வாரத்துல தியானித்ததை போல ஒரு முறை அற்புதம் செய்தவர் மீண்டும் என் வீட்டுக்கு வர வேண்டும், அவர் வந்தால்தான் அற்புதம் என்று சொன்னவன், இல்ல நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான், அந்த பிழைத்த குமாரனை போய்ப்பார் என்று இயேசு சொன்ன பொழுது நம்பிக்கையோடு பிரயாணமாய் போனானே, அவனை போல இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையும் மாற கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நடக்கிற பொழுது சொல்லுங்க, திரும்பி போகிற பொழுது சொல்லுங்க, உங்களுடைய வேதனையின் நடுவிலே நீங்கள் வாழ்கிற பொழுது, கர்த்தரை நம்புகிற பொழுது, விசுவாசிக்கிற பொழுது சொல்லுங்க, கர்த்தராலே உருவாக்கப்பட்டவன், கர்த்தராலே பிரித்தெடுக்கப்பட்டவன், கர்த்தராலே அழைக்கப்பட்டவன். ஆகவே அழைப்பின் பாத்திரராக நாங்கள் இருக்கும்படி என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லுங்க. கர்த்தருடைய ஜெயத்தை உங்கள் வாழ்க்கையில் பார்ப்பீர்கள். ஜெபிப்போமா? இந்த மாதத்தை ஆசீர்வதித்த அதே தேவன் ஒரு புதிய மாதத்தை தருவதற்கு முன்பதாகவே அவருக்கென்று உங்களை ஒப்புக் கொடுங்கள். இந்த மாதத்திலே நீங்கள் காண முடியாத, காணாமல் தவற விட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் நற்செய்தியாய் நல்ல செய்தியாய் அந்த தகப்பனுக்கு வேலைக்காரர்கள் வந்து சொன்னதைப் போல உங்களும் உங்களுக்கும் சொல்ல உங்கள் காதுகள் கேட்க கர்த்தர் வருகிற மாதத்திலே தேவன் உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பன், இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம், இந்த மாதத்துக்காய் ஸ்தோத்திரம், இந்த மாதத்தினுடைய உம்முடைய அதிசயங்கள் ஆச்சரியங்களுக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்திலும் இப்பொழுது ஆண்டவர் என்னோடு கூட ஆண்டவரை ஜெபிக்கிற பிள்ளைகள் எந்த நிலையில் எந்த கேள்விகளோடு ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் அதிசயம் நடக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை பிழைத்திருக்கிறதை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்களை நீங்க ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அழைக்கப்பட்ட அழைப்புக்கு தேவனால் உருவாக்கப்பட்டவர்கள் என்ற அந்த நம்பிக்கையினை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் என்ற விசுவாசத்தை ஆண்டவரை உறுதிப்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாம் இவர்களை பலுகி பெருகப்படும். இவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை அதிசயங்களை காண தேவன் உதவி செய்யும். உம்முடைய நாமத்துல நாங்கள் செபிக்கிறோம். அது எந்த இடத்துல, எந்த பட்டணத்துல, எந்த தேசத்தில் இருந்தாலும் என் தேவனுடைய கரம் பிள்ளைகள் மீது அமர்ந்திருப்பதாக, அமர்ந்திருப்பதாக. உம்முடைய மகிமைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் ஒருவரே பிள்ளைகளை ஆசீர்வதித்து நடத்தும்படியாய் என் இயேசுவின் நாமத்தில் செபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆம் சகோதரனே சகோதரியே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.